வணக்கம் மக்களே. வாரத்திற்கு இரண்டு முறை ராகி கூழ் குடிப்பதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ தானியங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்திற்கு வேண்டிய முக்கியமான சத்துக்கள் அனைத்தும் வந்து அடங்கியிருக்கு. அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வலிமையாகவும் உடலில் வந்து நோயின்றி நீண்ட காலம் வந்து வாழ்வது தான் வந்து ரகசியமான ஒரு தானியங்களை தங்களுடைய உணவில் சேர்த்துட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட தானியங்களை ஒன்றான ராகி அப்படின்னு சொல்லக்கூடிய கேழ்வரகு நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி பயன்படுத்தினாங்க, என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் அதில் இருந்துச்சு அப்படின்றத இந்த ஒரு பதிவில் நம்ம பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ ராகியானது தென்னிந்தியாவில் மட்டும் கிடையாது, பல ஆப்பிரிக்க நாடுகளையும் வந்து அதிகமாக வந்து உட்கொள்ளப்படக்கூடிய ஒரு தானியமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராகியானது உடலை பலவிதமான மாயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கு. முக்கியமாக உடல் எடையை குறைக்க பெரிதும் உதவக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர பல நோய்களுடைய அபாயத்தையும் வந்து தடுக்குது. அது என்னென்னன்றதை நாம் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ராகியை நாம் ராகி கூழ், ராகி தோசை, ராகி இடியாப்பம், ராகி இட்லி என பலவாறு உட்கொள்ளலாம். அதில் பெரும்பாலானோர் விரும்பி சாப்பிட்றது ராகி கூழை தான். என்னதான் ராகி உடலுக்கு ஆரோக்கியமாக இருந்தாலும் அவற்றை தினமும் உட்கொள்வது நல்லது கிடையாது. ஆனால் வாரத்திற்கு இரண்டிலிருந்து மூன்று முறை உணவில் வந்து சேர்க்கலாம். வாங்க அது என்னென்ன நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வந்து ராகியில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை முதல்ல வந்து புரோட்டீன் இருக்கிறதுனால இது நம்மளுடைய உடலுக்கு அதிக அத்தியாவசியமான அமினோ அமிலங்களான வேலின், ஐசோலூசின், மெத்தியோனைன் மற்றும் டிரிப்டோபான் போன்றவற்றை வந்து கொண்டிருக்கு. இவை தசைகளுடைய செயல்பாட்டிற்கும் வளர்ச்சிக்கும் உடலை மெட்டபாலிசத்தை மேம்படுத்தவும், அது மட்டும் கிடையாது வளர்ச்சி ஹார்மோன்களுடைய வெளியீட்டை ஊக்குவிக்கவும் உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராகியில் வந்து பார்த்திங்கன்னா நார் சத்து அதிக அளவில் இருக்குது. எனவே இதை உட்கொள்ளும் போது அது வந்து நீண்ட நேரம் வயிறை வந்து நிரம்பியிருக்க செய்து தேவையில்லாத உணவுகளின் மீதான ஒரு ஆர்வத்தை தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் விளைவாக எடை இழப்பிற்க உதவுது. முக்கியமாக ராகியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிரிட்டோஃபோன் எனக்கூடிய ஒரு வகையான அமினோ அமிலம் இருக்குது. இது நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளித்தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராகியை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் அதில் இருக்கக்கூடிய லைசின் சருமத்தில் வந்து அரிப்புகள், சுருக்கங்கள் போன்றவை ஏற்படாமல் தடுக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமம் வந்து விரைவில் முதுமை தோற்றத்தை பெறுவதை தடுப்பதோடு சரும செல்கள் வந்து புத்துணர்ச்சியுடனும் ஆரோக்கியமுடனும் இருக்க ரொம்பவே பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், தலைமுடிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதாங்க. ராகியில் வந்து புரோட்டீன் அதிகம் உள்ளதுனால இதை அடிக்கடி வந்து உணவில் சேர்ப்பதன் மூலம் தலைமுடி உதிர்தலை தடுக்கலாம். ஸோ தலைமுடியில் வந்து ஆரோக்கியத்திற்கு புரோட்டீன் மிகவும் இன்றியமையாதது. இந்த புரோட்டீன் வந்து குறைவாக இருக்கும்போது தான் தலைமுடி வந்து உதிர தொடங்குது. எனவே உங்களுடைய தலைமுடி அதிகமாக வந்து உதிர்ந்தா ராகியை வந்து உணவில் வந்து சேர்த்து வருவது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா வந்து கருதப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தானியங்களிலேயே ராகியில் தாங்க கால்சியம் அதிகமாக இருக்குது. ஸோ கால்சியமானது எலும்புகளுடைய வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் வந்து இன்றி அமையாதது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கால்சியம் நிறைந்த உணவுகளை அதிகம் உட்கொண்டா அது வந்து பார்த்திங்கன்னா எலும்பு தேய்மானம் எனக்கூடிய பிரச்சனையை தடுக்கும். எனவே உங்களுடைய எலும்புகள் தொடர்பான பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா ராகியை அடிக்கடி வந்து உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராகியை வந்து அடிக்கடி ஒருத்தங்க தங்களுடைய உணவில் சேர்த்து வந்தால் அது சர்க்கரை நோயின் அபாயத்தை வந்து குறைக்க உதவுது. ஏன் அப்படின்னா ராகியில் வந்து பாலிஃபினான்கள் மற்றும் டயட்ரி நார்சத்துகள் போன்றவை அதிகம் உள்ளதுனால இவை வந்து இரத்த சர்க்கரை அளவை வந்து குறைக்க உதவுறதோடு நிலைமையான ஒரு பராமரிப்புக்கும் வந்து ரொம்ப பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராகியில் இருக்கக்கூடிய டயட்ரி நார் சத்துகளானது உண்ணக்கூடிய உணவுகள் வந்து எளிதில் செரிமானமாகி குடலில் வந்து பார்த்திங்கன்னா பயணிக்க உதவுது. மேலும் ராகியானது குடல் இயக்கத்தை சீராக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே செரிமான பிரச்சனைகளை ராகியை அடிக்கடி வந்து உணவில் சேர்த்து வந்தால் செரிமான பிரச்சனைகளையும் தடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. செரிமான மண்டலமும் வந்து சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராகியில் வந்து நார்சத்து மற்றும் பைட்ரோ நியூட்ரியன்கள் இருக்குது. இவை வந்து புற்றுநோயின் அபாயத்தை வந்து தடுக்க உதவும். அதுவும் ராகியில் உள்ள லிங்க்னன் என்னும் ஒரு வகையான சத்து வந்து குடலால் வந்து பார்த்திங்கன்னா மயாலியன் லிங்க்டனாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட்டு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோயின் அபாயத்திலிருந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே ராகியை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் புற்றுநோயின் அபாயத்தை கண்டிப்பாக நம்மளால் குறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ராகின்றது வந்து நல்லது தானா, அதை எடுத்துக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு முக்கிய காரணம் இதில் இருக்கக்கூடிய ஒரு சத்து தான். ஸோ வந்து காலை உணவாக ராகியை சாப்பிட்டா வந்து பார்த்திங்கன்னா நிறைய அற்புதங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுமே தவிர நம்ம சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது. ஸோ ராகி வந்து குறைந்த கிளைசமிக் குறியீட்டை வந்து கொண்டிருக்கு. இந்த கிளைசமிக் இன்ஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உணவாக, ஒரு காலை உணவாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விரைவாக செரிமானமாக ரொம்ப பயன்படுது. அது மட்டும் கிடையாதுங்க, சர்க்கரை நோயாளிகள் ராகியை உட்கொள்வதனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு வந்து கட்டுக்குள் இருக்கும் அப்படின்னு வந்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஸோ வந்து ராகியில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் நிறைஞ்சிருக்கு. இவற்றை தினமும் காலை உணவில் வந்து சேர்த்து வந்தால் எலும்புகள் மற்றும் பற்கள் வந்து வலுப்பெறும் அப்படின்னு வந்து நிபுணர்கள் வந்து கண்டிப்பாக சொல்கிறாங்களாம். ஸோ இது வந்து எலும்பு தேய்மானம். ஸோ பெரியவர்கள் ஏற்படக்கூடிய எலும்பு பிரச்சனை, இப்போ கால் உடஞ்சிருக்கு, கால் வந்து பார்த்திங்கன்னா சரியாக நடக்க முடியல அப்படின்றவங்களுக்கு எல்லாமே வந்து எலும்பு தேய்மான பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்களாம் ராகியை வந்து சாப்பிட்லாம். ஸோ சிறு வயதுலேருந்தே நம்ம குழந்தைகளுக்கு கொடுப்பதுனால கண்டிப்பாக நமக்கு எலும்பு தேய்மானம் அந்த மாதிரி வயதான கூடிய அந்த மாற்றம் எல்லாம் கொஞ்சம் வந்து லாங்க்கு கொண்டு போகும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. ஸோ ராகியில் அமினோ அமிலங்கள் அதிகம். இவை வந்து உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்க உதவுது. மேலும் இவற்றை வந்து உணவில் சேர்த்து கொண்டா இதயம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு வந்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஸோ ராகியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து சருமம் மற்றும் கூந்தலுக்கு ஊட்டமளித்து ஆரோக்கியமாக வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மன அழுத்தமாக இருக்கட்டும், நிறைய டிப்ரெஷனில் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஒன்று அப்படின்னா உணவு. அந்த ஒரு உணவு இல்லாதனால தான் மேலும் மேலும் டிப்ரெஷனுக்கு ஆளாகி நம்மளால் வந்து நம்மளுடைய உடலில் எந்த ஒரு வேலையும் நம்மளால் செய்ய முடியாமல் ஒரு மாதிரி வந்து அன்கான்ஷியஸாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுருது. ஸோ அதற்கெல்லாம் உணவு தான் மருந்து அப்படின்றத மறக்காதீங்க. ஸோ ராகியை பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மட்டும் கிடையாது மக்கள், இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்களை தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து பார்க்க சொல்லுங்கள். நன்றி.